நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாஜக அதிமுக கூட்டணி ரொம்ப பலம் அப்படின்னு சொல்லி திமுக நினைச்சிட்டு இருந்த நேரத்துல பாஜகவும் அதிமுகவுக்கும் அந்த நம்பிக்கை இல்லை. ஏன் கேக்குறீங்கன்னு சொன்னோம்னா, அதாவது எங்களை கட்சிக்கு பலமான கூட்டணி யாராவது வர்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பூச்சாண்டி திமுக காட்டிட்டு இருந்ததை நம்ம கவனிக்கலாம். அது பூச்சாண்டின்னு இப்பதான் தெரியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அதிமுக கூட்டத்துல நிறைய இடத்துல டிவிகே கொடி எல்லாம் பறந்துட்டு இருந்ததெல்லாம் நம்ம கவனிக்கலாம். பிரம்மாண்டமான ஒரு கட்சி வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில நேத்து நிர்மல்குமார் இந்த டிவிகே ஆதரவாளர்கள் எல்லாம் நாங்க பழைய ஸ்டாண்ட்லயே தான் நாங்க இருக்கோம், எந்தவித ஒரு மாறுதலும் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இவங்களுக்கு அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சுன்ற மாதிரி தான். அப்போ இந்த இடத்துல அவங்க இப்ப சார் அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டுறாங்க, அதுக்கு வந்து ஆதரவா கூட இவங்க இருக்கிறதா சில செய்திகள். அதாவது பீகார்ல வந்து நிறைய வாக்கு திருட்டு நடந்திருக்கு, அதுக்கு எதிராக நாங்க குரல் கொடுத்துருக்கோம், அதனால வந்து நாங்க என்னைக்குமே எங்க ஸ்டாண்ட்ல கரெக்டா தான் இருக்கோம். அதாவது டிவிகேங்கிறது திமுகவோட ஜெராக்ஸ் தான். அவங்களுக்குள்ளார இன்னைக்கு பகையானாலும் கூட அவங்க திமுகவோட ஜெராக்ஸ் தான். நம்மளோட புரிதல் அன்னிலிருந்து அதே தான் இருந்துட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து வானதி ஸ்ரீனிவாசன் கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க,
போக போகுது. கூட இன்னும் ஸ்ட்ராங்கான ஆளுங்க வர போறாங்க. அதனால ஒண்ணும் நடக்க போறது இல்ல.
இந்த மாதிரி பிரம்மாண்டமான ஒரு கூட்டணி வர்றாங்கன்னு சொன்னீங்களே என்ன ஏதுன்னு கேட்கும்போது, நாங்க வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கும், இன்னும் வலிமையான கட்சி வரும் அப்படின்னு சொல்லும்போது தொண்டர்கள் கொஞ்சம் இந்த விஷயத்தை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு தான் நம்மளோட பார்வை. ஏன்னா ஒரு சீரியஸ்னஸ்ஸே இல்லையான்ற மாதிரி ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு வந்து அதிமுக எதிர்கட்சின்னு சொன்னாலும் கூட ஒரு சிம்பாலிக்கா தான் இன்னைக்கு போராடிட்டு இருக்காங்க. அதாவது கருப்பு பேஜை அணிஞ்சு, இல்ல கிட்னி திருட்டுன்னு ஒரு பேஜ், இந்த மாதிரி ஒரு சிம்பாலிக்கா தான் ஒரு எஃபெக்டிவ் களத்துல இறங்கி எந்த ஒரு போராட்டமும் இல்லைன்னு நம்ம கவனிக்கலாம். இதனால நிறைய சந்தேகங்கள் வருது. ஏன்னா இந்த நிறைய இதுக்கு முன்னாடியே நிறைய மாறுபட்ட கருத்துக்கள், அதாவது அண்ணாமலை விவரம் தெரிஞ்சுதான் விலகி இருக்கு நிற்கிறாரோன்ற மாதிரி. ஏன்னா இது ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு அரசியலோன்ற மாதிரி தான். ஏன்னா இன்னைக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை சந்தி சிரிக்குது. இன்னைக்கு நிறைய பிரச்சனை. இன்னைக்கு பாருங்க, எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி இடி கொடுத்துருக்காங்க கே நேரு மேல, இந்த மாதிரி என்ன ஏதுன்னு பாருங்கன்னு டிஜிபி கிட்ட கொடுத்துருக்காங்க. ஆனா இது இதை தாண்டி இன்னைக்கு வந்து எக்ஸல் பொறியியல் கல்லூரியில வந்து நானூறு மாணவர்கள் வாந்தி மயக்கம் பேதின்னு சொல்லி, ஆனா அதெல்லாம் வந்து கல்வித்துறை அமைச்சர் என்ன செய்யறாங்க ஏது செய்யறாங்க, தினமும் கரூர் விஷயம் ஆனாலும் சரி, கழ அன்னிலிருந்து அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல இருந்து என்னைக்குமே திமுகவுக்கு எதிராக போராடுறதுக்கும் அதை மக்களிடையே போய் கொண்டு சேர்த்துறதுக்கு கூட நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு எஃபெக்டிவா எந்த ஒரு எதிர்கட்சியா செயல்படாதனாலதான் இன்னும் கூட வலிமையான கூட்டணி வரும் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கறது வேடிக்கையா இன்னைக்கு நம்ம கவனிக்கணும். ஏன்னா இதை கடந்து போக முடியாத தொண்டர்கள். ஏன்னா அண்ணாமலை இருக்கும்போது கூட ஒரு நல்ல ஒரு எஃபெக்டிவா ஒரு களத்துல நிறைய இருந்தது. இன்னைக்கு கூட கே நேரு அந்த எக்ஸ் வலைத்தளத்துல அண்ணாமலை தான் கொடுத்துருக்கிறாரு, புள்ளி விவரத்தோட கொடுத்துருக்கிறாரு, என்ன ஏதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா இது கே நேரு கிட்ட கேட்டோம்னா கே நேரு சொல்லுவாரு, இதெல்லாம் பழைய விஷயம்பா, இதெல்லாம் பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்க முடியாது, தேர்தல் நேரத்துல இப்படிதான் இருக்கும், அதெல்லாம் சும்மா அப்படின்ற மாதிரி அவங்க கடந்து போறதை நம்ம கவனிக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒரு ஆளுங்கட்சிக்கு அழுத்தம் கொடுக்கறது யாருன்னு நம்ம கவனிக்கணும். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இருக்கும்போது, ஆனா இன்னைக்கு இவங்க வந்து ஏதோ அதிமுக வந்து ஏதோ அவங்கள கட்சியை காப்பாத்தினா போதும், இந்த ஆட்சியில நாங்க எப்படியோ போட்டிட்டா போதும், கட்சி தோத்தாலும் ஜெயிக்கலைன்னாலும் ஏதோ அந்த மாதிரி ஒரு மனநிலையில தான் இருக்கும். பிஜேபி ஒரு பக்கம் இந்த தேர்தல் இல்லை, நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான், இப்ப எதுவுமே இல்லைன்னு அமைதியா இருந்தாலும் கூட ஒரு எஃபெக்டிவ் பாலிடிக்ஸ் இங்க இல்லைன்னு தான் நம்ம கவனிக்கணும் இதெல்லாம் பார்க்கும்போது. ஏன்னா இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி இருக்கு ஊழல்னு இடி சொல்லிட்டாங்க, மாணவர்கள் நானூறு பேரு மயக்கம் பேதின்னு சொன்னாலும் நிறைய டெல்டா பகுதியில நெல் எல்லாம் முளைச்சிட்டு இருக்கு. என்ன எவ்வளவு பிரச்சனை இன்னைக்கு இருந்தாலும் கூட நம்ம முதல்வர் நம்மளோட அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு கேட்டேன்னா, இது கம்பு சுத்துறாங்கன்னு. ஆமா, கம்பு சுத்திட்டு தான் இருக்கிறார் நம்ம முதல்வர் அவர்கள். ஆனா இன்னைக்கு வந்து இதெல்லாம் பார்க்கும்போது இது இது கம்பு சுத்தலைன்னா என்ன பண்ண முடியுன்ற மாதிரி தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி டெல்டா பகுதியில் இருக்கும்போது பைசன் படம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன் நிறைய பேர் கருணாஸ் உட்பட எல்லாம் போய் கண்ணீர் வடிச்சு, இதுக்கு முன்னாடியே நம்ம பேசியிருந்தோம், எது நம்ம தூய்மை பணியாளர்கள் அவங்க இதுலயே கூட கூலி படம் பார்த்து இதேதான். நம்ம க யாரு நம்ம அஜித் மரணத்துல வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, பீம் படம் பார்த்துட்டு மனம் நொந்து உருகி விட்டேன் அப்படின்னு எல்லாம் நம்ம முதல்வர் அவர்கள் சொன்னாங்க. ஆனா அஜித் மரணத்துல எந்த உருக்கமும் தெரியல, எந்த கவலையும் தெரியல. ஆனா நல்லா இன்னைக்கு ஏதோ ஒரு அரசியல் புரியாத புதிராத நம்ம போயிட்டு இருக்கோம். ஆக்டிவ் பாலிட்டிக்ஸ் அண்ணாமலை அவர்கள் விலகி நிக்கிறதுல தவறே இல்லைன்னு தான் நம்மளோட பார்வை. காரணம் என்னன்னா, நல்லா யோசிச்சு பாருங்க, அதாவது ஒரு எஃபெக்டிவ் பாலிட்டிக்ஸ், அதாவது கண்டென்ட் அவ்வளோ இருக்கு. ஏன்னா திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்க நிறைய இன்னைக்கு அதிமுகவுல நிறைய பேசுறதுக்கு நிறைய கருத்துக்கள் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு அதிகாரிகள் மற்றும் பொறியாளர்கள் நியமிப்பதற்கான ஆள் தேர்வில் இதுதான் இந்த இருபத்தஞ்சு லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, அதுவும் அதாவது இதெல்லாம் எப்படி தெரியுதுன்னா ஏதாவது ஒரு கேம்ப் நடத்துறாங்களான்ற மாதிரி காசு கொடுங்க வேலை தர்றோம்னு அரசாங்கமே நடத்துறாங்களோன்ற மாதிரி தான் மக்கள் புரிஞ்சுக்கிறாங்கன்னு நம்ம கவனிக்கணும். ஏன்னா இதெல்லாம் மாணவர்களோட எதிர்காலம் தான். இப்ப மாணவர்கள் எல்லாம் இந்த தமிழகத்துல மாணவர்களை நம்பிதான் இருக்காங்க எல்லாமே. எதிர்காலம் அவங்களுக்கு தானே, அவங்களுக்கு ஒரு நல்ல திட்டத்தை செய்யணும்னு தான். ஏன்னா இன்னைக்கு வந்து அரசாங்கம் இப்போ group four, group two, T N P S C நிறைய தேர்வுகள் கஷ்டப்பட்டு சின்னதுல இருந்து படிச்சு அதுக்கு தகுதியாகி எழுத ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த இடத்துலயும் ஒரு முறைகேடு இருந்தான்னா லட்சக்கணக்கான மாணவர்களோட எதிர்காலம் நினைச்சு பாருங்க. காசு இருக்கிறவங்க இந்த மாதிரி இருபத்தஞ்சு லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் கொடுத்துட்டு சேர்ந்துருவாங்க. அப்ப இதெல்லாம் இப்போ இதெல்லாத்துக்கு யார் ஒரு பலம் காட்டணும்னு தான். இப்போ அதிமுகவோ பாஜகவோ இல்ல எதிர்கட்சிகள் நாங்க பலமா இருக்கோம் நம்ம காட்டணுமா வேணாமான்னு தான். ஆனா இன்னைக்கு வந்து பாஜகவுக்கு வந்து இன்னும் வலிமையான ஒரு கட்சி வரும் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொல்றாங்க. பலமான கட்சி யாருன்னு தான் நம்ம கவனிக்கணும். இங்க பலமான கட்சி யாரு இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல. ஏன்னா விசிகா வருவாங்களா அப்படின்ற மாதிரி, இல்ல சீமான் வருவாங்களா, யாருமே பலமான கட்சிங்க. சீமானுக்கெல்லாம் நிறைய வேலை அசைன்மெண்ட் எல்லாம் இருக்கு டிவிகேவை முழு நேரமா அடிக்கிறதுக்கு. இல்ல டிவிகே தான், டிவிகே வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்ப யார் தான் வருவாங்க, இன்னும் வலிமையான கட்சி வரும் அப்படின்னு சொல்லும்போது தமாசுக்கு சொல்ற மாதிரி இவங்க சொன்னாலும் கூட, ஏன்னா இன்னைக்கு தொண்டர்கள் வந்து நிறைய இந்த கட்சிக்காக நிறைய உழைச்சவங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க போல இருக்கு. நிறைய கருத்துக்கள் வர்றதை நம்ம கவனிக்கலாம். எஃபெக்டிவா பாலிடிக்ஸ் வந்து நிறைய பண்றதுக்கு இருக்கு, ஏன் எஃபெக்டிவா போறது இல்லைன்ற மாதிரி நிறைய கருத்துக்கள் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. இன்னொருத்தர் நம்புறாங்க, ஏன் இவங்கள மேல நம்பிக்கை இல்லையா? தொண்டர்களோட கருத்து என்னைக்குமே நம்ம பதிவுகள் எல்லாம் பார்க்கும்போது ஏன் இவங்க எஃபெக்டிவ் இன்னொருத்தர் நம்புறாங்க, ஏன் இவங்க மேல நம்பிக்கை இல்லை, ஒரு ஆர்கானிக்கா ஒரு மக்கள் முன்னாடி அந்த கட்சியை ஏன் எடுத்துட்டு போய் சேர்த்த முடியல அப்படின்ற மாதிரி தான். அப்படி இருந்திருந்தா ஏன் இன்னொருத்தர் வருவாங்க, பலமான கூட்டணி வருவாங்க, பலமான கூட்டணி வருவாங்க, இந்த வார்த்தை எதுக்கு வரணும் அப்படிங்கிறத. ஏன்னா நிறைய இன்னைக்கு வந்து மக்களுக்கு எதிராக தான் இன்னைக்கு அரசாங்கம் நின்றுட்டு இருக்கு, மக்களும் அரசாங்கத்திற்கு எதிரான மனநிலையில தான் நின்றுட்டு இருக்காங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்த வேண்டாமான்ற மாதிரி தான் நிறைய கருத்துக்கள் நிறைய வந்துட்டு இருக்கு. ஆனா ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு வந்து குறுக்கு வழி வேணாம், இன்னைக்கு நியாயமான கருத்தை எடுத்துட்டு போனாலே போதும் இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒண்ணும் இல்லை, டெல்டா பகுதியில அந்த விஷயமே போதும். ஏன்னா இவங்க வந்து சினிமா பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க, இந்த விஷயமே போதும் இன்னைக்கு. இன்னைக்கு மாணவர்களுக்கு என்னன்னா என்ன, வாந்தியானா என்ன, பேதியானா என்ன, கல்வித்துறை அமைச்சரெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி தான். இப்போ நம்மளோட கேள்வி எல்லாம் என்னன்னா, கரூர்ல ஒரு விஷயம் நடக்கும்போது கரூர் எம்பி அவங்க எல்லாம் ஓடுனாங்க பாருங்க, அப்படியே ஏர்போர்ட்ல இருந்து அவ்வளோ பேக் தூக்கி ஓடுனாங்க பாருங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நாமக்கல்ல நடந்த அந்த மாணவர்கள் வாந்தி பேதிக்கு ஓடி இருப்பாங்களோ, அதுல அஞ்சு பேர் சீரியஸா இருக்காங்களாமா. என்ன பண்ணி அதை நம்ம அன்பில் மகேஷ் அவர்கள் எல்லாம் படிச்சு படிச்சு என்னதான் படிச்சு படிச்சு கல்வித்துறை அமைச்சராகி இவர் என்னத்தை பண்ணாருன்னு இந்த இடத்துல அவர் கவனிக்கணுமா வேணாமான்னு தான். அப்போ இந்த கேள்விகள் எல்லாம் வரும் இல்லையா, எல்லாருக்கும் சாதாரணமா வரும் எல்லாருக்கும்.
ஏன்னா இன்னைக்கு வந்து ஒவ்வொரு மாணவர்கள் ஆனாலும் கூட இன்னைக்கு சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு அண்ணாமலை ஏன் ஃபாலோ பண்றாங்கன்னா, அதாவது ஒரு கருத்துக்கள் தான், ஒரு எஃபெக்டிவான ஒரு கருத்து தான் அவர் பின்தொடர்றாங்க. மாணவர்கள் கண்டிப்பா அரசியல் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இன்னைக்கு இதுக்கு முன்னாடி அரசியல் எப்படி இருக்கு, இப்போதே அரசியல் என்ன இருக்கு, இதுக்கு முன்னாடி இருந்த அரசு வந்து மாணவர்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, தொழிலுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, இல்ல கல்வியின் முன்னேற்றத்திற்காக என்ன பண்ணியிருக்காங்க, இல்ல எதுவுமே பண்ணலைன்னா இவங்க வந்து என்ன பண்ண போறேன்னு எந்த ஒரு வாக்குறுதி தர்றாங்களா, இல்ல ஏதாவது சும்மாதான் எல்லாம் இன்னைக்கு வந்து மக்களை யாரும் கவனிக்கிறது இல்லைன்ற மாதிரி தான் இன்னைக்கு அரசியல். ஏதாவது ஒரு படிச்சவங்க வரணும்னு மக்கள் ஏங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பதவிக்காகவோ இல்ல ஏதாவது ஒரு ஆசைக்காக இல்லை, படிச்சவங்க வரணும் கண்டிப்பா. அப்படி யாராவது வந்து எஃபெக்டிவா ஒரு பாலிடிக்ஸ் எடுத்துட்டு போனாதான் மக்கள் ஒரு முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு முன்னேற்றமா இருந்தாதான் அவங்க தான் நாளைய எதிர்காலமே நமக்கு, தமிழகம் முன்னேறும், தொழில் முனைவோர் எல்லாம் யாராவது வெளிவரணும், நிறைய பேர் இருக்காங்க இன்னைக்கு கருத்துக்கள். ஆனா இந்த அரசாங்கமோ இல்லை இந்த அரசியல்வாதிகளோ குறுக்கா நிக்க கூடாதுங்கிறது தான் எல்லா மாணவர்களோட வேண்டுகோளா நம்ம கேட்கறது.
மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.